Alasal நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் அலசல் மூலிகை வரிசையில் 444வது மூலிகையை நம்ம முள் துளசியை பற்றி அலச இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம யூடியூப் அலசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஒரே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பலும் சேர்ந்து வரும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு மூலிகை வீடியோக்களையும் நீங்களும் என்னுடன் இணைந்து அலசுவதற்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இந்த முள் துளசியை பற்றி நம்ம அலசலாமா? இதனுடைய அறிவியல் பெயர் மற்றும் குடும்ப வேலை பற்றி வீடியோவில் கொடுத்துருக்கீங்க, அது ஓடிக்கிட்டு இருக்கு, நீங்களும் பார்த்து தரீங்க உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக. இதனுடைய வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழில் முள் துளசி, சில இடங்களில் கங்கா துளசி, யமுனா துளசி அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு முள் துளசி என்பது சரியான பெயர். இதை ஆங்கிலத்தில் American mint, bush mint, chia, sand, horehound, pignut, stinking rocker, wild spikenard அப்படின்னு சில பெயர்கள் இருக்குது. இதை ஹிந்தியில் விளைட்டி துளசி அப்படின்னு சொல்கிறாங்க. தெலுங்கில் சீர்ண துளசி அப்படின்னு சொல்கிறாங்க. சான்ஸ்கிரிட்டில் புஷ்ட்ரீனா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரியாவிலையும் கன்னடத்துலையும் கங்கா துளசி, விளையாட்டி துளசி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை மலையாளத்தில் நரிப்பூச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எத்தனை வகைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, துளசியில் நல்ல துளசி, கார துளசி, காட்டு துளசி, நாய் துளசி, பெருந்துளசி, கற்பூர துளசி, எலுமிச்சை துளசி, கல் துளசி, முள் துளசி, கருந்துளசி, செந்துளசி, சிவதுளசி என நிறைய வகைகள் உண்டு. இது இல்லாமல் இதனுடைய குடும்ப வகையில் மொத்தம் 24 வகைகளுக்கும் மேலாக இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. இது எங்கேயெல்லாம் வளருது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆற்று ஓரங்கள், சாலை ஓரங்கள், கால்வாய்கள், குளக்கரைகள், ஓடைக்கரைகள் போன்ற பொது இடங்களில் தானாகவே வளர்ந்து புதர் புதராக கூட்டம் கூட்டமாக காட்சியளிக்கின்றன. அடுத்ததுடைய அமைப்பை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இது அதிகபட்சம் 6 அடி வரை உயரமாக வளரக்கூடிய செடி வகையை சேர்ந்த கூட்டம் கூட்டமாக வாழக்கூடிய புதர் வகையை சேர்ந்த தாவரமாகும். இதனுடைய செடி அமைப்பு மற்றும் பூ காய் அமைப்பு துளசியை ஒத்துள்ளது. இந்த செடி தனக்கென ஒரு தனி வாசனையை பெற்றுள்ளது. இதனுடைய தண்டு ஓரளவுக்கு உறுதியாகவும் மிக நுண்ணிய பஞ்சு போன்ற சுனைகளுடனும் உள்ளது. இதனுடைய இலைகளினுடைய ஓரங்கள் சீரான ரம்பம் போன்று அமைப்பில் உள்ளது. இதனுடைய பூக்கள் நீல நிறத்தில் 5 இதழ்களை உடைய மிக நுண்ணிய பூக்களாக உள்ளன. இதனுடைய காய்களினுடைய ஓரங்கள் முள் போன்ற கூருடன் கொத்து கொத்தாக காய்க்கிறது. இதனுடைய விதைகள் மிக நுண்ணிய விதைகளாக உள்ளன. மழைக்காலங்களில் இதை நீங்கள் பல இடங்கள்லையும் பார்க்க முடியும். அடுத்ததுடைய குணத்தை பற்றி பார்க்கலாம். வாசனையுள்ள இம்மூலிகையானது வயிற்று வலி, மூல நோய், இருமல், கல்லீரல் நோய், காய்ச்சல், நாசி அலர்ஜி, நாசி வீக்கம், வயிற்றுப்பூச்சி தொல்லை, எலிக்கடி விஷம், வெட்டு காயங்கள், நமக்கு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இன்ன பூச்சி கடித்தது என்று தெரியாத கடிவிஷங்கள், இது போன்ற பலவிதமான விஷக்கடிகளுக்கும் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் வாய்ந்தது இந்த மூலிகை. அடுத்ததுடைய மருத்துவ பகுதி செல்லலாம். இதனுடைய இலையை அரைத்து கட்டிட்டு வந்தோம்னா வீக்கம், அடிபட்ட வீக்கம், சிலந்தி, மூல நோய், முகப்பரு, காயங்கள், பாக்டீரியா மற்றும் பூஞ்சை தொற்று ஆகியவை சரியாகும். இதனுடைய இலை கஷாயத்தால் கழுவி வர தொற்றால் ஏற்படக்கூடிய புண்கள், தோல் நோய்கள், ஆறாத புண்கள் இது எல்லாமே ஆறுதுங்க. அடுத்து இதனுடைய இலை கஷாயத்துடன் மிளகு கொஞ்சம் பனங்கள் கண்டு சேர்த்து குடித்து வர வாய்வு, உப்புசம், செரிமான கோளாறு, காய்ச்சல், நாசி அடைப்பு, நாசி அலர்ஜி, இரைப்பை வலி, நாசி வீக்கம், வயிற்று வலி, கருப்பை தொற்று, வாதம், நரம்பு பிடிப்பு போன்ற பல நோய்களை சரி செய்கிறது. மேலும் இது வியர்வையை வெளியேற்றி உடலை புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்கக்கூடிய பண்புள்ளதாக உள்ளது. அடுத்து இதனுடைய வேரை தட்டி போட்டு கஷாயம் வைத்து குடித்து வர இரத்தத்தை சுத்தப்படுத்தி குருதி ஓட்டத்தை சீர் செய்யக்கூடியது. இரத்த கெடுதியால் ஏற்படக்கூடிய பல நோய்களையும் சரி செய்கிறது. அடுத்து இதனுடைய விதைகளை இரவில் நீரில் போட்டு ஊற வைத்து காலையில் வெறும் வயிற்றில் வடிகட்டி நீரை மட்டும் குடித்து வர உடல் சூடு, நீர் சுருக்கு, நீர் எரிச்சல், சொட்டு மூத்திரம், சிறுநீர் மஞ்சளாக போதல் போன்ற பல பிரச்சனைகளும் தீர்ந்து சரியாகும். இதே ஊற வைத்த நீருடன் சிறிது எலுமிச்சை சாறு மற்றும் சர்க்கரை சேர்த்து குடித்து வர புத்துணர்ச்சியை ஊட்டக்கூடிய பானமாக செயல்படும். மேலும் சூடு சம்பந்தப்பட்ட நோய்களை நீக்கி இரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய தன்மை உள்ளது. இதனுடைய விதைகளை வறுத்து அரைத்து டீ தூள் போல பயன்படுத்தி டீ போட்டு குடித்து வர வயிற்றுப்போக்கு நிற்கும், கல்லீரல் நோய்கள் சரியாகும். இதில் எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இருந்தாலும் இது கருவை சிதைக்கக்கூடிய குணம் கொண்டது என்பதால் இம்மூலிகையை 3 மாதத்திற்கு உட்பட்ட கர்ப்பிணிகள் பயன்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த முள் துளசியானது எப்படி தன்னுடைய இனத்தை விருத்தி செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா இதனுடைய விதைகள் மூலம் இது இனவிருத்தி ஆகிறது. இந்த வீடியோவில் நம்ம துளசி வகைகளில் ஒன்றான முள் துளசி பற்றி அலசணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே போன்ற ஒரு அருமையான அபூர்வமான அதிசயமான பல மூலிகை அலசலோடு உங்களோடு இணைந்து அலசும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் நல்லசாமி. வணக்கம் நண்பர்களே, நன்றி.